சென்னையில் மறைந்த வெற்றி துரைசாமிக்கு பன்னாட்டு திரை பண்பாடு ஆய்வகம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் வேளச்சேரியில் உள்ள அதன் வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் இயக்குநர் Vetrimaran, தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இரங்கல் தெரிவித்தனர். சிலரின் இழப்புகள் மட்டுமே நம்மில் ஒரு பகுதியை எடுத்துச் சென்றுவிடும் என கூட்டத்தில் பேசிய Vetrimaran கண்கலங்கினார்.
Is a very warm person. எப்போதுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர். எல்லாரோடையும் வந்து ரொம்ப அன்போடையும், எங்கள் அக்கா சொன்ன மாதிரி மனிதர்களோட மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களோடையும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய மறைவு சட்டுன்னு யாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாத ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. மனம் வந்து மறுக்குது அதை ஏற்றுக்கிறதுக்கு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் காலம் வந்து நம்மளை அடிக்கடி இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நிறுத்துது.
அவருடைய தந்தையார் எனக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். அடிக்கடி தொலைபேசி பேசிக்கொள்வோம், நேரில் பேசிக்கொள்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை தம்பியுடைய படத்தை பார்த்து மிக சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார். நீங்களாம் சந்தோஷப்படணும். நீங்கள் வந்து ஆயுள் நிறைய காலம் மக்கள் வாழ வேண்டதுக்காக ஒரு இயற்கை உணவை உருவாக்கிறதுக்கு ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னீங்க. அது தம்பி மூலமாகவே எடுங்கன்னும் போது இல்லை இல்லை அது வேற இது வேற, இது தனியாக நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தந்தையாருக்கு இப்படிப்பட்ட ஒரு இழப்பு, பேரிழப்பு எந்த தந்தைக்கும் இந்த கொடுமை நிகழக்கூடாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.